Namo Himalaya. Fear is a trap. பயம் ஒரு வகையான ஒரு நெட், ஒரு ட்ராப். அது ஒரு லோ ஸ்டேட் ஆன ஒரு மோட். அந்த மோடில் நீங்கள் யோசித்தாலோ இல்லை எந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்காலோ அது இன்னும் பெருசாகிட்டே போகும். ஒரு ஆராய்ச்சியே இருக்குது. நம்ம ஃபியர் ஸ்டேட்டில் அந்த மாதிரி இருந்தோன்னா அந்த டைமில் நம்மளோட ஃபிசிக்கல், நம்ம பாடியிலேருந்தே ஒரு ஸ்மெல் மாதிரி வருமா. ஸோ அதிலேருந்து சில அனிமல்ஸ் எல்லாம் நம்மளை வந்து தாக்குறதுக்கு, சில பேரை தாக்கும், சில பேரை தாக்காது. பார்த்துருக்கீங்களா, ரோட்லேயே ஒரு நாய் போகுது வருது அப்படின்னா, ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற அனிமல்ஸுக்கு வந்து எனர்ஜியை ரீட் பண்ண நல்லா தெரியும். ஸோ நம்ம பாடியிலேருந்து வர ஒரு ஸ்மெல்ல தான் ஓகே இவங்க பயம் ஸ்டேட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தாக்குறதுக்கு நிறைய வரும். Not only ஒரு நாய் மட்டும் இல்லை, நிறைய அனிமல்ஸ். சரி, ஓகே, அனிமல்ஸ்க்கும் இந்த ட்ராப்க்கும் என்ன சம்மந்தம்? நம்மளை சுற்றி ஒரு சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் எதை வச்சு இயங்குறாங்க அப்படின்னா உங்களோட பயம்தான். What if நான் இந்த பில்லை கட்டலைன்னா, what if அவன் அப்படி சொல்லிடுவான், what if எனக்கு இன்னும் ஒரு வேலை ஒழுங்காக கிடைக்கலையா, சூச்சோ, எல்லாமே ஒரு பயம். இந்த பயத்தை வச்சு தான் நம்மளை ஃபுல்லாக அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் இது எவ்வளோ தூரம் நம்புறீங்க என்னன்னு எனக்கு தெரியல. நான் கடந்து வந்த பாதைகளும் சரி, பார்த்த பாதைகளும் சரி, கேட்ட பாதைகளும் சரி, எல்லாமே பேஸ் பண்ணுறது ஒரு ஃபியர் ஸ்டேட்டஸில் தான். ஒரு பயம்னால தான் நம்ம ஒரு முடிவே எடுப்போம். ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ஒத்தே வரல அப்படின்னு சொன்னாலும் ஒரு பயத்தில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு போவோம். அது எதிர்கொள் அந்த எப்படி சொல் கன்ஃப்ரண்ட், அது எதிர்கொள்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு தைரியம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை நம்ம கொண்டு வர மாட்டோம் வெளியில். ஏன்? ஒரு சில பேர் வந்து வளர்றதே வந்து பயம் காட்டி பயத்திலேயே வளர்ந்துருப்பாங்க. அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு சுத்தமாக அந்த மோட்லேயே வைப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய ரொம்ப செக்யூர்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் தப்பாகவே போயிட்டே இருக்கும். கேரியரில் கொஞ்சம் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆட்களோட பர்சனல் லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பயம் மட்டும்தான் இருக்குது. சக்ஸஸ் அவங்க டேஸ்ட் பண்ணியிருந்தாலும், சக்ஸஸை பார்த்துருந்தாலும், எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சாலும், ஆனால் அவங்களுக்கு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் அவங்க இப்படியே தான் இருப்பாங்க. அதை தவிர்த்து அவங்களால யோசிக்கவே தெரியாது, யோசிக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு ஸ்டே ஒரு ஏஜ் வரைக்கும் இப்படியே வந்துட்டு திடீர்னு வந்து வேற மாதிரி யோசி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆனால் நம்ம நினச்சோன்னா அந்த பயத்துலேருந்து வெளியில் வர முடியும், அது வேற விஷயம். நான் நார்மலாக சொல்கிறேன், நீங்கள் யாராவது பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பயத்துலேயே உங்கள் பிள்ளைங்கள வளர்க்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ டிசிஷன் எடுக்க போகிறீங்க, இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ இல்லை மேபி வர காலத்துலேயோன்னா, பயத்தை பேஸ் பண்ணி இந்த சிஸ்டம் என்ன சொல்லிடும் அப்படின்றது வச்சுக்கிட்டே ஒரு டிசிஷன் எடுக்காதீங்க. நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்ஸில் கூட அப்படி தான். அந்த பயம், அந்த அதை விட்டு வெளியில் வந்தால் எனக்கு ஃபினான்ஷியலாக யார் ஹெல்ப் பண்ணுவா, ஸோ டாக்ஸிக்காக இருந்தாலும் சரி, ஸோ கால் இப்போ இந்த டேர்ம் ரொம்ப இது இல்லை, ரொம்ப ஃபேப்லஸாக என்ன சொல்கிறது, ரொம்ப காமன் வேர்ட் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். என்னென்ன பேர் வருது பாருங்கள். ஆ ஒத்து வரலன்னு சொல்கிறதுக்கு விதவிதமான பேருக்கெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரைட், அதுலேருந்து வெளில வராமல் இருந்து அதுலேயே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறதும் பயம்தான். சரி, நல்லபடியாக தெரியுது அவங்க தப்பு அப்படின்னு, அதை சொல்கிறதுக்கும் தைரியம் இல்லை, அதுவும் பயம்தான். ஸோ உங்களை உங்கள் உங்கள் பயம்தான் உங்களை மேலே கொண்டு போகிறதுக்கு விடாமல் உங்களை தடுத்து நிப்பாட்டி தப்பு தப்பான முடிவுகள் எடுக்க வச்சு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போய் எதுக்கு வாழ்கிறோனே தெரியாமல் போய் நாளை மட்டும் கழித்து வேஸ்ட். இன்னொரு தடவை இந்த பாடி கிடைக்குமா தெரியாது, சத்தியமாக தெரியாது இல்லையா? அப்புறம் எதுக்கு இது? பயத்தினால ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. நிஜமாவே தான் சொல்கிறேன், பயத்தினால ஒன்றுமே இல்லை. அதை ஓவர் கம் ஒரு விஷயத்த ஒரு தடவை ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பயமே இருக்காது. எந்த ஒரு பயம், இப்போ இருட்டுனா உங்களுக்கு பயமா, அதுவும் ஒரு ட்ராப் தான். ரிலேஷன்ஷிப் பற்றி மட்டும் நான் சொல்லலை, எல்லாமே அப்படி தான். ஒரு டீயில் சுகர் போடாமல் உங்களால் குடிக்க முடியும், ஐயோ எனக்கு அது அது ஒரு லைட் பயம், இருட்டு டார்க் பயம் அப்படி தான் நான் சொல்லுவேன். இது உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா அதையும் உங்களால் பண்ண முடியும். ஆனால் உங்கள் மைண்டு தான், எகெயின் மைண்டு தான் எல்லா ட்ராப்புக்கும் சூப்பரான ப்ரோக்ராமிங் பண்ணி நீங்களும் அதை அழகாக ட்ரெயின் பண்ணி அதுவும் உங்களை கையில் எடுத்துக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு சுற்றிட்டுருக்கு.
பயத்தினால ஒரு இதுவும் கிடையாது, நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டோம். இருக்கிறத சேஃப்டி பண்ணவே தோணும், மற்றவங்களுக்கு கொடுக்க தோணாது. இது ஒரு இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு கொடுக்கவே தோணாது. எனக்கே பத்து ரூபாய் தான் இருக்குது, இதை நான் போய் எப்படி கொடுக்க முடியும், என் ஃபேமிலி யார் பாப்பா? இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த பயத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சுற்றுவீங்க, உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே சுற்றுவீங்க, உங்கள் சர்க்கிளே சுற்றிக்கிட்டே இருந்து கடைசியில் போய் அழிஞ்சிருவாங்க. அவ்வளோதான், டைம் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க கூப்பிட்டுருவாங்க. இங்கே பயத்துலேயே வச்சு சுற்றி போச்சு. படிக்கலையா, அதுவும் ஒரு பயம்தான். படிக்கலைன்னா என்ன, இப்போ இப்போ படித்தவங்க எல்லாருக்குமே அவங்க மேலே வந்து பியூட்டிஃபுல் சீட் அங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி இல்லை. நம்ம என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து தான் அங்கே இருக்குது. இங்கே இருக்கிற இந்த கேமே வேறு. ஆனால் இந்த கேமை தப்பான ஒரு கேமுக்குள்ளே கேமுக்குள்ளே கேம் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு முழிங்க. ஃபியர்ன்ற ஸ்டேட்டஸை அதை விட்டுட்டு தப்பான மோட்லேயே நீங்கள் வைப்ரேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி நிறையா விஷயங்கள் கூக்குத்துட்டே இருக்கும். அது எது கூக்குது என்னன்னே தெரியாது. ஆனால் எல்லாமே ஏன்னா உங்கள் தாட்ஸ்லேருந்து ஒரு இப்போ பயந்தீங்கன்னா, இது என்னால் வண்டி ஸ்பீடாக ஓட்ட முடியுமா, இது என்னால் ஓ பெரிய வண்டி ஓட்ட முடியுமா, அதுவும் ஒரு பயம்தான். ஸோ இந்த பயம்ன்றது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பேராகிராஃபே வச்சு எழுதலாம். சரி, நீ அப்போ எதுக்குமே பயப்பட மாட்டியா அப்படின்னா தெரியல, இப்போ கேட்டால் தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ எதுவும் பயம் இல்லை. அட்மோஸ்ட் என்னது அந்த உயிர் அப்படி தானே, ஐயோ செத்துட்டா என்ன பண்ணுறது, அதுக்கெல்லாம் பயம்லாம் இல்லவே இல்லை. இது ஒரு ஸ்டேட், இந்த இதாக சொல்கிறது இல்லை, அது போனால் போயிட்டு போகுது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு. இது அந்த ஸ்டேட் ஆஃப் சென்டென்ஸ் அந்த மாதிரி இல்லை. இது வந்து அதையும் தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது. அது ஒரு சில பேரால் முடியும் இல்லையா, லைக் அவங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். அந்த கேட்டகரியில் நான் சொல்கிறேன். உயிர் போனால் போட்டோம், அது ஒன்றும் இது இல்லை. பயம் எப்பயுமே இருக்கக்கூடாது. தப்பு செய்கிறதுக்கு பயம் இருக்கலாம். அதுவும் ஒரு பெருசாக ஒரு ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஒன்று செஞ்சு அதில் ஒரு நாலு பேர் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னா அந்த பயம் இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அனலைஸ் பண்ணி தெரியணும், நம்ம எதுக்கு பயப்படுறோம், எதுக்கு பயப்படக்கூடாது, எதுக்கு பயப்பட்டுருக்கோம், எதுக்கு பயப்படலை. பல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கீங்களா, அதுக்கு பயப்படணும். ஒருத்தவங்க உட்காந்து அங்கே கணக்கு எழுதிட்டு இருக்கான், அந்த பயம் இருக்கணும். ஒருத்தவங்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, அதுக்கு பயம் இருக்கணும். அது இருந்துக்கிட்டே அந்த பயம் என்ன பண்ணுவோம், அதை இருந்துக்கிட்டே அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு அதையும் அப்படியே போய் சேர்ந்துட வேண்டியது, அதுவும் தப்பு. ஓகே, இனிமேல் பயமே இல்லை, நம்ம என்ன வேணால் தப்பு பண்ணலாம் அப்படின்னு தப்பாக அந்த மெசேஜ் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது.
பயம் இருக்கணும். எதில் பயம் இருக்கணும்? கிரியேட்டர், இறைவன் இருக்கிறார், அவர் நம்மளை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அது யாரு? அது நீங்கள் தான். டூ ஃபோர் செவன் உங்களை ஒரு கேமரா வந்து உங்களை ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்குது. உங்களுக்கு அது தெரியவே தெரியாது. நீங்கள் நினச்சிக்கலாம், நான் இதுக்குள்ளே தானே வச்சு பண்ணுறேன், என்னை யாரும் பார்க்க போகிறா, எனக்கு எந்த பயம் இல்லை. Who said? You are recording yourself. கடைசியில் அதை பார்க்கும் போது ரொம்ப கேவலமாக இருக்கும். அப்போ ஒரு பயம் கலந்த ஒரு வலி வரும். அதெல்லாம் எதுக்கு? எப்பயுமே இந்த இதுலேயே உங்கள் மைண்டை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணும். அதெல்லாம் சும்மா இதை ஒரு ப்ராக்டிஸில் அப்படி ஜி பூம்பா ஒரே வீடியோலலாம் வந்துடாது. பத்து வீடியோ உட்காந்து பார்த்தாலும் வராது. ப்ராக்டிஸ். பயம் அது ட்ராப். எப்போ சிஸ்டம்காக யோசித்து ஒரு முடிவு எடுக்கும் போது சுயநலமாக உட்காந்து யோசிச்சு எடுக்கிறதுக்கு பயந்து யோசிங்க. மற்றவங்கள ஹர்ட் பண்ண போகிறீங்கன்னா அதை யோசித்து செய்யணும். உங்கள் உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி இது பண்ணி அதுக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன், ஓகே சூப்பர், இன்னிலேருந்து நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னா அது மாட்டிக்குவீங்க. நீங்களே மாட்டிக்குவீங்க. நீங்களே போய் புதகுழியில் உழுவுற சமம். சிஸ்டம்காக யோசித்து ஒரு பய ஸ்டேட்டஸ்லேயே போயிட்டுருக்கீங்கன்னா மொல்லமாக நடந்து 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 போய் சாவு வரையில் நம்மளே படுத்துக்கிற மாதிரி. மற்றவங்கள ஹர்ட் பண்ணால் என்ன, எனக்கு என்ன வந்தது, அந்த திமிரு, அது திமிரு கலந்த பயம். அந்த பயத்தில் பண்ணீங்கன்னா நீங்களும் உங்கள் புதகுழியில் போய் சீக்கிரமாக உழுவ போகிறீங்கன்னு அர்த்தம். யோசிங்க. அதுதான் நான் முதல்ல இருந்தே சொல்கிறது. நின்று கவனிச்சாதான் தெரியும் நம்ம என்ன பண்ணுறோன்னு. அப்படியே சும்மா எப்படியே எழுந்திரிச்சோம், அப்படியே போனோம் வந்தோம், நாலு வீடியோ பார்த்தோம், நாலு லைக் போட்டோம், அப்படி போகக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கணும். பார்க்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஃபஸ்ட்டு லைட் பார்ட்டிக்கல் அப்படின்னா என்ன, லைட்டோட சேரணும், அதெல்லாம் பற்றி யோசிங்க, அதெல்லாம் பற்றி பாருங்கள். அது தேவையில்லாததெல்லாம் எதுக்கு? தேவையில்லாதது தான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த நெட்டில் இருக்குது. தேவை உள்ள பொருள் எதுவுமே இல்லை. திருப்பியும் சொல்கிறேன், I'm not against the technology, but ஆனால் அந்த டெக்னாலஜி தான் உங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு, உங்கள் டேட்டாவை எடுத்துகிட்டு இருக்கு. நீ என்ன மாதிரி ஆளுன்றது உன் ஃபோனை போ எடுத்து டேட்டா அனலைஸ் பண்ணாலே சொல்லிடலாம் நீட்டாக, நீ இப்படி தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்கள் ஃபோன் வந்து பேசும் உங்களை பற்றி. என்னையெல்லாம் யார் பண்ண போகிறா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, எனக்கெல்லாம் எதுக்கு வரப்போ, நான் உண்டு, என் ஃபோன் உண்டு, நான் என்னமோ ஸ்வைப் பண்ணுறேன். எல்லாமே ஒரு பிளானோடு தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. நேரம் கம்மியாயிட்டிருக்கு, நேரம் கம்மியாக தான் இருக்கிறது. தயவு செஞ்சு முழிச்சு லைட் பார்ட்டிகளோடு சேர வழியை பாருங்கள். நாலு பேருக்கு நல்லது பண்ணுங்கள். நாலு பேருக்கு நல்லது பண்ணுறதுக்கு எனக்கு பத்து ரூபா கூட இல்லை, ஒரு ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் சுகர், ஒரு ஸ்பூன் ஜீனியாவது வைங்க. அது ஏதோ ஒரு அனிமல் வந்து சாப்பிட்டுட்டு போகுது. இதுதான் அதுதான் கூட கிடையாது, இது கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் இருக்கும். அட்லீஸ்ட் இதையாவது டெய்லிக்கும் இது ஒரு பழக்கமாக வச்சு பாருங்கள். நாளடைவில் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும். ஓகே, இந்த மெசேஜ், இந்த எசன்ஸ் ஃபியர், பயம் வந்து ஒரு ட்ராப். ஆனால் அந்த ட்ராப்பை வந்து மாட்டிக்காமல் இருக்க திமிரில் செயல்படக்கூடாது. அது ஏன்னா அதுவும் ரெக்கார்ட் ஆகி நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் கட்டாயமாக வரும். நமோ ஹிமாலயா.